இன்றைய தினம் புதிதாக பொருட்சேர்க்கை ஏற்பட்டு இன்றைய தினம் திருப்திகரமாக அமையும். உங்களது பொது வாழ்க்கையில் புகழ் கூடும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் விஜயதசமியான இன்றைய தினத்தில் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்ற பொதுவான நமது ராசிக்கான பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ மறக்காம பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க மறக்காம தெரிஞ்சுக்க முடியும். மேலும் இன்றைய தினம் பிறந்தநாள் யாரெல்லாம் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends. Happy birthday. இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உயிர்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய தினத்திற்கான புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் பதினெட்டாம் நாள். இன்றைய தினம் விஜயதசமி தினங்க. இன்றைய தினம் புதிதாக தொழில் தொடங்குவது அல்லது புதிதாக எந்த காரியத்தையும் ஆரம்பிப்பதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். ஏதாவது ஒரு புதிய விஷயங்கள் கலைகளை கற்றுக்கணும் அப்படின்னாலும் சரி, இசை சம்பந்தமாக அல்லது விளையாட்டு, டான்ஸ் என எது சம்பந்தமாக இருந்தாலும் சரி, நீங்கள் புதிதாக ஏதாவது கோர்ஸில் படிக்கணும்னாலும் சரி இன்னைக்கு ஜாயின் பண்ணிக்கலாங்க. புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுனாலும் இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். மிகச்சிறப்பாக அமையுங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஏழு கூடிய புதன் பகவான் ஆட்சி பலமும் பெற்று உச்சமும் பெற்று காணப்படுகிறார். புதன் பகவானும் குரு பகவானும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ளனர். அதிலும் ராகு கேது சம்பந்தம் இல்லாமல் இருவரும் பார்த்துக் கொள்வது மிகச்சிறப்பான யோகமான அமைப்புங்க. ரொம்ப ரேரான ஒரு விஷயங்க இது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு தன்னம்பிக்கையான நாளாக கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே எல்லா விஷயங்களும் ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான சக்சஸ் ரேட் இருக்குங்க. பர்சன்டேஜ் இன்னைக்கு அதிகம். இன்றைய தினம் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் பொருளாதாரமும் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு அமைதி, ஒற்றுமை, கண்டிப்பாக பாசம் அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை அமையுங்க. குடும்பத்தில் இணக்கமான ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை இருக்கிறதுனால மகிழ்ச்சிகள், ஆனந்தம் பெருகும். இந்த தினம் பெற்றோர்களுடைய பாச மழையில் நீங்கள் நனையக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. உங்களது தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களது தொழில் வளர்ச்சிக்கு உங்களது நண்பர்கள் உறுதுணை புரிவாங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள், பொருள் வரவுகள் திருப்தி தரக்கூடியதாக அமையும். பொது வாழ்க்கையில் இன்றைய தினம் உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான தினமாக கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கி உடல் நோயிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க.
இன்றைய தினம் ரியல் எஸ்டேட் அல்லது ஏதாவது அசையா சொத்துக்கள் சம்பந்தமான பரிவர்த்தனைகளுக்கு நல்ல நாள். எதிர்பாராத நல்ல செய்தி இன்னைக்கு உங்களுக்கு கிடைத்து உங்களது உற்சாகத்தை ஊக்கப்படுத்தக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் அதை நீங்கள் பகிர்ந்து கொள்வது அவர்களுக்கும் புத்துணர்வு தரக்கூடியதாக அமையும். எனவே நல்ல விஷயத்த உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் இன்னைக்கு கிடைச்சதுன்னா அது எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விடுங்க உங்க ஃபேமிலியில. உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஆனந்தம் பெருகும். இன்றைய தினம் எந்த ஒரு சின்ன விஷயத்துக்காகவும் மனம் உடைந்து போவதை தடுத்து நிறுத்துவீங்க. அது இன்னைக்கு உங்களது தன்னம்பிக்கையை, கான்பிடென்ட்டை இன்னைக்கு மற்றவங்களுக்கு புரிய வைக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது வேலைகளை மட்டும் தொடர்ந்து கண் கவனித்து வர்றது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு யாராவது வந்து முன் வந்து உதவி செய்கிறாங்க அப்படின்னா அவங்களை கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். அவர்களை நம்பி நீங்கள் எந்த புதிய பொறுப்புகளையும் ஒப்படைத்து விட வேண்டாம். உங்களது வேலைகளை நீங்களே மேற்பார்வையில் இருந்து பார்ப்பது நல்லதுங்க. இன்றைய தினம் சந்திரனுடைய நிலையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இன்றைக்கு ஓய்வு நேரம் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் நீங்கள் விரும்பிய வேலைகளை செய்து முடிக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். இன்றைய தினம் சிலருக்கு உங்களது வாழ்க்கை துணையுடன் பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு யோகம் அமைய பெறுவீங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு இனிமையான நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையாகவே அமையுங்க. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியாக இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மீனம் டுடே rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம தினசரி ராசி பலன்களை நீங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உட்கார்ந்த இடத்துலேயே பெறுவதற்காக இப்போவே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் பெனிஃபிட். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி கிடைத்து தினசரி ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுக்கு ஏதுவாக அமையும். எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. புதியவர்களும் தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரே கலர் யூஸ் பண்ணலாங்க. சாம்பல் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு வியாபாரம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பிசினஸ்ல நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் உண்டு. இன்றைய தினம் சில நுட்பமான விஷயங்கள், சில சூட்சுமங்களை வியாபாரத்துல புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. கற்பனை சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு யோகமான நாள். மனதில் கற்பனை திறன் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு இருக்கு. உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான நல்ல ஒரு தெளிவான நிலை ஏற்படுங்க. உயர்கல்வி தொடர்பான நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை அடையும் ஒரு அடித்தளமான நாளாக இன்றைய தினம் அமையுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேன்மையான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சிறப்பாக பயன்படுத்தி வெற்றிகளை பெற முடியும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஏதாவது ஒரு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். புதிய பொருட்கள் மீது அதை வாங்கி சேர்ப்பதன் குறித்து நீங்கள் ஆர்வத்துடன் காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. எனவே பொருட்சேர்க்கை மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோக்கு லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு என்னுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்குங்கிறத நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு உதவி செய்யுங்க நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களது கமெண்ட்ஸை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். மீண்டும் நாளைய தின வியாழக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.